Welcome viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அமெரிக்காவில் அரிசோனா மாகாணத்தில் ஒரு பெரிய மணி ஹெய்ஸ்டஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதிர்ச்சிக்குள்ளாயிருவீங்க. இந்த கேஷ் ஹேண்டில் பண்ணுற ஃபார்கோ அப்படிங்கக்கூடிய ஒரு வேனை ஹேஸ்ட் பண்ணுறாங்க, கடத்துகிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோ ஆரோஹெட் மால் அப்படின்னு ஒரு மால் இருக்குது. அந்த மாலுக்கு அந்த மணியை கலெக்ட் பண்ண வேனை தான் கடத்துகிறாங்க. இது என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முந்தைய நாள் வந்து thanks giving டே அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தீபாவளியோ பொங்கலோ கிறிஸ்மஸ் நியூ இயர் இந்த மாதிரியான நாட்களில் எந்த அளவுக்கு வியாபாரம் நடக்குமோ அதே அளவுக்கு அங்கே அந்த thanks giving டேயில் வந்து வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளுக்கு மறுநாளான திங்கட்கிழமை மதியம் ஒன்றரை மணி வாக்கில் இந்த இன்சிடெண்ட் வந்து நடக்குது. இந்த வேனை கடத்துகிறாங்க. அதை எப்படி போலீஸ் கண்டுபிடிக்க போகிறாங்க, அந்த குற்றவாளிகளை எப்படி அவங்க நெருங்கி போகிறாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் துரை பாண்டியன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் Durai Pandian Talkies. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.